இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். கிறிஸ்துவ வேதாகமத்தில் கிறிஸ்துவுக்காக ஊழியம் செய்த மனிதனுக்கு தேவன் வாக்குறுதியை கொடுக்கிறார். அந்த வாக்குறுதி எப்படி நிறைவேற்றப்பட்டது என்று பார்ப்போம். புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் நடபடிகள் 18ஆம் அதிகாரத்தில்தான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு கிறிஸ்துவுக்காக ஊழியம் செய்ய வைராக்கியமுள்ள அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு கர்த்தர் தரிசனமாகி வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். பவுல் தன்னுடைய இரண்டாம் மிஷனரியின் இறுதி நாட்களில் கொரிந்து பட்டணத்துக்கு வந்தார். அங்கு ஓய்வு நாள்தோறும் யூதர்களுக்கும் கிரேக்கர்களுக்கும் வேத வசனத்தை உபதேசித்துக் கொண்டு வந்தார். ஒரு நாள் ராத்திரியில் கர்த்தர் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இரண்டு விதமான வாக்குறுதியை கொடுத்தார். ஒன்று, உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்றும், இரண்டாவதாக புற ஜாதிகள் நின்று தமது நாமத்துக்காக ஒரு ஜனத்தை தெரிந்து கொள்வது என்று அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரம் 14 உள்ள வார்த்தையின்படி இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்று வாக்குறுதி கொடுத்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து பட்டணத்தில் யூதர் அல்லாத புற ஜாதி மக்களிடையே ஒரு வருஷம் 6 மாத காலளவு தங்கி வேத வசனங்களை கற்றுக் கொடுத்து வந்தார். யூதர்களோ ஒருமனப்பட்டு பவுலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை நியாயசனத்துக்கு முன்பாக கொண்டு போனார்கள். பவுல் தமது 3 பயணங்களிலும் சந்தித்த ரோம அதிகாரிகளில் Gallio என்பவன் மிகவும் முக்கியமானவன். யார் இந்த Gallio? Gallio அகாயா நாட்டின் அதிபதி. இது ரோம பேரரசால் ஆளுகை செய்யப்பட்டு வந்தது. கல்லியோனின் சகோதரரான செனகா என்பவர் ஸ்தோயிக்கத்தில் புகழ்பெற்ற தத்துவ ஞானியாகவும் நீரோ மன்னனுக்கு ஆசானாகவும் இருந்தவன். இந்த Gallio மிகவும் செல்வாக்கு உள்ளவர் என்று அரசகுல எழுத்தாளர்கள் பலரால் குறிப்பிடப்பட்டுள்ளது. delphi எனப்பட்ட இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டு துண்டு ஒன்றிலிருந்து கொரிந்து நகரில் கல்லியோனின் அதிகாரம் பொறுப்பேற்பு மிக சரியாக கிபி 51 ஜூலையில் தொடங்கியதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த அகாயா நாடு தெசலோனியின் தென்பகுதியிலுள்ள கிரேக்க நாடு முழுவதும் அகாயா நாடு என்றுதான் அழைக்கப்பட்டது.
Gallio அகாயாவிற்கு அதிபதியான போது யூதர்கள் பவுலை அவரிடத்தில் கொண்டு வந்து நியாயாசனத்துக்கு முன்பாக நிறுத்தினார்கள். நியாயாசனம் என்று மொழிபெயர்க்கப்பட்ட கிரேக்க வார்த்தை பீமா என்பதாகும். கொரிந்துவில் அகோராவின் மையத்தின் அருகே கற்களால் கட்டப்பட்டு சலவைக்கல் பாவப்பட்ட சற்று உயரமான ஒரு மேடையே இந்த பீமா. இந்த பீமா அடிப்படையாக நீதிமன்றம் நடக்கும் இடமாகவே பயன்படுத்தப்பட்டது. பீமாவுக்கு முன்னால் குற்றம் சாட்டப்பட்டவர் நின்ற இடத்தில் ஒரு சிறிய தூணும் உள்ளது. இந்த இடத்தில்தான் யூதர்கள் பவுல் மேல் குற்றச்சாட்டை சொல்ல ஆரம்பித்து, இவன் வேத பிரமாணத்துக்கு விகற்பமாய் தேவனை சேவிக்கும்படி மனுஷனுக்கு போதிக்கிறான் என்று சொன்னார்கள். இந்த நிலையில் பவுலுக்கு தேவனுடைய வாக்குத்தத்தம் நிச்சயமற்றதாகவும் நம்பிக்கையற்றதாகவும் தோன்றியிருக்கலாம். பவுலினிடத்தில் கர்த்தர் உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று கூறியிருந்தார். ஆனால் இவ்விடத்தில் பவுல் தாக்குதலின் கீழ் இருந்தார். தன்மேல் எழும் குற்றச்சாட்டுகளை கேட்டு பவுல் பேசுவதற்கு முற்படுகையில் Gallio யூதரை நோக்கி, யூதர்களே, இது ஒரு அநியாயமாய் அல்லது பொல்லாத நடக்கையாய் இருக்குமேயானால் நான் உங்களுக்கு பொறுமையாய் செவி கொடுக்கிறது நியாயமாயிருக்கும். இது சொற்களுக்கும் நாமங்களுக்கும் உங்கள் வேதத்துக்கு அடுத்த தர்க்கமானபடியினாலே இப்படிப்பட்டவைகளை குறித்து விசாரணை செய்ய எனக்கு மனதில்லை. நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி Gallio தமது அலுவலர்கள் இந்த கூட்டத்தை நீதிமன்றத்திலிருந்து வெளியேற்றும்படிக்கு கட்டளையிட்டான். இந்த Gallio சரியானபடி நியாயம் விசாரித்தான். ரோம அதிகாரத்தை, ரோம சட்டத்தை நிலை நாட்டுவதை குறித்து பொறுப்புள்ளவனாய் இருந்தான். ரோம சட்டத்தை எவ்விதத்திலும் பாதிக்காத ஒரு காரியம் என்பதால் விலகி கொண்டான். இந்த காரியம் எல்லாவற்றிலும் நமக்கு திகைப்பூட்டி ஆச்சரியப்பட வைப்பது, அப்போஸ்தலனாகிய பவுல் துன்பப்படுத்தப்படவும் இல்லை, அத்துடன் அவருடைய உரிமையும் நிலைநாட்டப்பட்டது. அவரை தண்டிப்பதற்கு திட்டமிட்ட யூதர்கள் தாங்களே தண்டிக்கப்பட்டார்கள். தேவன் எதிர்பாராத ஆதாரங்களை ரோம உயர் அதிகாரி ஒருவரை பயன்படுத்தி தமது வார்த்தையை நிறைவேற்றினார். அப்போஸ்தலனாகிய பவுல் விசாரணைக்கு பிறகு கொரிந்து பட்டணத்திலே தங்கி தொடர்ந்து பிரசங்கித்து போதித்த போது பலர் கிறிஸ்தவர்களானார்கள்.
கர்த்தரின் இரண்டாம் வாக்குத்தத்தமும் உறுதிப்படுத்தப்பட்டது. கொரிந்துவை சுற்றியுள்ள பகுதிகளிலும் பவுல் சுவிசேஷத்தை பிரசங்கித்து அகாயா முழுவதும் சபைகளை நிலைநாட்டியிருக்கலாம். பவுல் இப்பகுதியில் தொடர் ஊழியத்தில் யூதர்கள் மற்றும் ரோம அதிகாரிகளின் தொல்லை எதுவும் இல்லாமல் ஊழியம் செய்தார். தேவனின் வாக்குத்தத்தம் நிறைவேறப்பட்டதை குறித்தும் அப்போஸ்தலனாகிய பவுல் நினைத்து பார்த்திருப்பார். மாணவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாய் நாம் எடுக்கும் முயற்சிகளில் ஒருவேளை தோல்வியை சந்திக்கும் பொழுது மனம் உடைந்து போகிறோம். அப்படித்தான் பவுலும் தன்னுடைய ஊழியத்தில் எதிர்ப்பு வந்த பொழுது மனமுடைந்து போயிருக்கலாம். ஆனால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அப்போஸ்தலனாகிய பவுலின் மனமுடைவை பார்த்து தேவன் நம்பிக்கை கொடுக்கும் வார்த்தையை கொடுக்கிறார், பயப்படாதே என்று. அதை அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களில் பார்க்கலாம். ஆம், ரோமர் 8:28 படி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாய் இருக்கும் பொழுது நாம் மனமுடைந்து போகும் நேரத்தில் தேவன் வேத வசனங்களினால் நமக்கு வாக்குத்தத்தம் செய்வார். அதை விசுவாசத்தோடு பற்றி கொண்டிருப்பேமானால் குறித்த நாட்களில் அதை நமக்கு நன்மைக்கு ஏதுவாக நடத்தி வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.